நமக்கு சொந்த அனுபவம் தராத எந்த விஷயத்தையும் நம்ப மாட்டோம். ஆனால் அந்த விஷயத்திற்கு ஆதரவாகவோ எதிராகவோ இருப்போம். சொந்தமாக அனுபவம் வர வேண்டும் என்றால் அந்த விஷயத்துடன் தொடர்பு இருக்க வேண்டும். அது நெருங்கிய தொடர்பாக மாற வேண்டும். ஒரு தொடர்பு நெருக்கமாக மாற இரண்டு விஷயங்களை கவனிக்க வேண்டும். முதலில் நாம் நம்புவதற்கு இந்த விஷயம் தகுதியுள்ளதா என்று அறிதல். பிறகு இதை அடைய நமக்கு தகுதி உள்ளதா என அறிதல். இந்த இரண்டுமின்றி அந்த விஷயத்தில் நம்பிக்கை வளராது. பாபா மீது நம்பிக்கை வர வேண்டுமானால் பாபா பற்றிய விஷயங்களின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள முற்பட வேண்டும். அவரை பற்றிய விஷயங்கள், பிறரது அனுபவங்கள் போன்றவற்றை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். பாபா மனிதனா கடவுளா? மனிதனாக இருந்தால் செத்த பிறகு நினைக்கப்படுவாரே தவிர இப்படி வணங்கப்படுவாரா? வணங்கப்பட வேண்டுமானால் அவர் செத்திருக்கக்கூடாதல்லவா? அவர் இன்னமும் இருப்பவராக இருந்தால்தானே அவரால் அற்புதங்கள் செய்ய முடியும் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்த்து தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு வெறும் ஏட்டுப்படிப்பு மட்டும் போதாது. அவரை பற்றிய பிறரது அனுபவங்கள், நமது சொந்த அனுபவம் போன்றவையும் அவசியம். அவர் தகுதியானவர்தான் என்று தெரிந்த பின் அவரை நம்புவதற்கு நம்மை தகுதியுள்ளவராக மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி நம்மை தகுதியாக்கிக் கொள்வது? பாபா பரபிரம்மம்தான் என்பதில் சந்தேகமே கிடையாது என்பதை நமது அனுபவத்தின் மூலம் நம்பும்போது பிறர் அதை பற்றி ஏளனமாக பேசுவார்கள். சிலர் குழப்புவார்கள். சிலர் அவர் வடநாட்டு சுவாமி என்பார்கள். இப்படி விதண்டாவாதம் பேசுகின்றவர்கள், நம்பிக்கையற்றவர்கள், பரிகாசம் செய்பவர்கள் போன்ற நபர்களுடன் உள்ள தொடர்பை துண்டித்து கொள்ளுங்கள். அவர்கள் நம்மை குழப்பி திசை திருப்பவே முயற்சி செய்வார்கள். நமது அறிவின் தெளிவை உண்டாக்குவது போல பேசுவார்கள். இவை யாவும் நமக்கு தேவையற்றவையாகும். ஆன்மீகம் என்பது அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அது உணர்வில் கலந்தது, உயிராக இருப்பது. அதை நாம் நமக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வருகிறோம், அவ்வளவுதான். கடவுள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரிமையுள்ளவர், அண்டங்களை கடந்தவர். அவருக்கு வடநாடு தென்னாடு என்ற பேதங்கள் கிடையாது. நமக்குத்தான் இத்தகைய பேதங்கள். நாம் இன்று வணங்குகின்ற ராமர், கிருஷ்ணன், சிவபெருமான் எல்லோரும் வடநாட்டிலிருந்து தென்னாட்டுக்கு வந்ததாக கருதுகிறோம். தென்னாடுடைய சிவனே என்றாலும் அவர் வசிப்பிடம் கைலை மலை கை காட்டுகிறோம். முருகனை தமிழ் கடவுள் என்றாலும் அவன் சிவனின் மகன். இப்படி நிறைய முரண்பாடுகள் உள்ளன. கடவுள் எல்லாவற்றையும் கடந்தவர், எல்லாவற்றினுள்ளும் உறைபவர் என்ற தெளிவிருந்தால் போதுமானது. நம்மை மீறிய சக்தி ஒன்று உள்ளது, அது என்னை காக்கிறது, அதை நான் பாபாவாக பார்க்கிறேன் என்றளவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முதலில் இப்போதுள்ள நிலைகளை வெல்ல வேண்டும். அதற்கு பாபா எப்படி என் நிலைக்கு இறங்கி வருகிறார் என்பதை அறிந்து கொண்டாலே போதும். இதற்காக முதலில் சாயி பக்தர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் பாபா மீதான ஈர்ப்பை உருவாக்கி வளர்க்கும்.
அவர்கள் செய்கின்ற வழிபாடுகள், பஜனைகள், சத்சங்கம் போன்றவை அவர் மீது பக்தியை வளர்க்கும். பக்தன் என்பவன் உங்களைப் போன்றுதான் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள், சந்தேகங்களுடன் முதலில் அவரை அணுகியிருப்பான். பிறகு தெளிவடைந்து அவரை வழிபடுவான். எனவே முன்னால் வழிகாட்டிய அந்த பக்தனை நீங்கள் அணுகுவது உங்கள் பக்திக்கு நல்ல உரமாகும். இந்த மாதிரி செயல்கள் வெளிப்புறத்தை தூய்மை செய்யும். நமக்கு உள்ளேயுள்ள மனதை சரி செய்ய அதை தூய்மைப்படுத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். அப்போதுதான் பக்தியானது ஆழமாக வேரூன்றி வளரும். பக்தி செய்யும் வரை இருந்த உங்களுடைய பழைய தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட குணங்கள், கெட்ட நடத்தைகள் போன்றவற்றை மாற்றிக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். அவற்றை சிறிது சிறிதாக குறைத்து கொள்ளுங்கள். ஒரேடியாக பழைய பழக்கங்களை மாற்றிவிட முடியாது. சிறிது சிறிதாக விட்டுவிட முடியும். இதை செய்து கொண்டே அவரது நாமத்தை மனதால் ஜெபிக்க வேண்டும். பாபா, மற்றவர்களைப் போல் எனக்கும் புதிய அனுபவங்களை கொடுங்கள். உங்களை நம்ப எனக்கு அடையாளங்களை, அற்புதங்களை செய்யுங்கள் என கேளுங்கள். அடையாளங்களும் அற்புதங்களும் நிகழாமல் யாரும் எதையும் நம்ப மாட்டார்கள். ஆகவே பாபா உங்கள் வாழ்வில் இவற்றை நடத்தி தன் மீது நம்பிக்கை உண்டாக்குவார். இதுதான் புதிய பக்தர்களின் அனுபவம். எல்லா நேரமும் நாம் நினைத்ததே நடக்குமா என்றால் துவக்கத்தில் நடப்பது போன்றிருக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்தி மனதை வலுக்கட்டாயமாக இழுத்து வந்து பாபா முன்பு நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். கவலைப்படுவது, நடக்குமா நடக்காதா என சந்தேகப்படுவது போன்றவற்றால் பாபாவை இழந்துவிடக்கூடாது. பலவாறான சிந்தனைகள் தோன்றினால் மனம் பக்தி உணர்வை இழக்கும். அவ்வாறு மனம் போகாமல் தடுக்க வேண்டும். இதற்குத்தான் நாக்கு நாம ஜபத்தில் ஈடுபட வேண்டும் என்றார்கள். நாக்கு ஈடுபட ஈடுபட மனமும் நாளடைவில் பாபாவிடம் வந்து லயிக்க ஆரம்பித்துவிடும். நம்பிக்கை வளர வளர அனைத்தையும் பாபா என்ற தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு மிகவும் அமைதியாக பொறுமை காத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் எனக்கு கஷ்டம் என்றால் எந்த சிரமமும் எடுக்காமல் பாபாவிடம் வந்தாலே போதும், அவர் பார்த்து கொள்வார். ஒரு முறை கோபர்கான் ஸ்டேஷன் மாஸ்டர் பாபாவிடம் வந்தபோது பாபா பானைகளை கழுவி தலைகீழாக அடுக்கிக் கொண்டிருந்தார். எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என அவர் கேட்டபோது, என்னிடம் வரும்போது எல்லா பானைகளும் இப்படி கவிழ்க்கப்பட்ட நிலையில்தான் வருகின்றன என்றார் பாபா. இன்னொரு முறை நீர் அளிக்கக்கூடியவரிடம், அவர்கள் நீர் பெற வருகிறார்கள், ஆனால் பானைகளை தலைகீழாக பிடித்து கொண்டு வருவதிலேயே உறுதியாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பெற நாட்டம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்றார் பாபா. நீங்கள் கவிழ்ந்த பானையாக, சரக்கு இல்லாத பக்தராக உள்ளே வாருங்கள். அவர் உங்களை எல்லா விஷயத்திலும் நிரப்புவார். உங்களை கேட்காமலே உங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் அவர் செய்வார் என்பது எனது சொந்த அனுபவம். ஓம் சாய்ராம்.